ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 948வது நாமாவளி பஞ்சமி.
பஞ்சமீ பஞ்சபூதேஷி பஞ்சசங்க்யோபசாரிணீ.
பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு திதி. ஒவ்வொரு திதிக்கும் பௌர்ணமியில இல்ல அமாவாசையில ஆரம்பிச்சு பிரதமா, துதியா, திருதியா, சதுர்த்தி, பஞ்சமி அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, அது மாதிரி எல்லா திதிக்கும் ஒரு தேவதை இருக்கா. திதி நித்யா தேவதைன்னு பேர் அவளுக்கு. அதுல பஞ்சமியை சிறப்பா சொல்லியிருக்கா. ஏன் இந்த பஞ்சமியை சிறப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப இதுக்கு முன்னாடி நாம அப்படி சொன்னாலும் இல்லையோ, பஞ்சப்பிரேதாசனாசீனா, அந்த மாதிரி இந்த பஞ்சமியும் சரீர சௌக்கியத்தை தரக்கூடிய. இந்த பஞ்சமியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, பஞ்ச ருணம் ஒவ்வொரு மனிதனுக்கும். ருணம்னா கடன். தென்புலத்தார் எல்லா மனிதர்களும், பிறந்த எல்லா மனிதர்களும் இதற்கு முன்னால இருக்கக்கூடிய இறந்தவர்களுக்கு கடன் பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருந்து அவர்கள் வம்சத்தை உற்பத்தி பண்ணி வந்துட்டே இருக்கும். யாருக்கோ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலைன்னா அடுத்தது வாரிசு நமக்கு வராது, அந்த வம்சம் அதோட முடிஞ்சு போயிடும். அப்ப இது வரைக்கும் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ளவ அத்தனை பேரும் கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று அந்த வடிவம், அந்த குழந்தைங்கிற அந்த வடிவத்துல இந்த உடம்பு இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி இருக்கிறவாளுக்கு நம்ம கடன் பட்டிருக்கோம். அதுதான் பித்ரு ருணம்னு சொல்றோம், தென் புலத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தெய்வம் அப்படின்னு எல்லாருக்குமே குடும்பத்துல அனைவருக்கும் ஒரு தெய்வம் இருக்கும். அப்படியே தெய்வமே இல்லை நாங்க நம்பல அப்படின்னா இறந்தோரை கடவுளாக வழிபடுவோம். இறந்த குடும்பத்துல செத்து போனவனுக்குன்னு தனியா ஒரு சில பேருக்கு மாத்திரம். இப்ப தென்புலத்தாருங்கிறது இறந்தோர் அனைவரையும் குறிக்கக்கூடிய ஒரு பொது சொல். ஆனா கடவுளை நம்பாம சில வீரர்கள், தியாகிகள் சமூகத்திற்காக உயிரை விட்டிருப்பார்கள். அவர்கள் சாமியாக இருப்பார்கள். அந்த சாமிக்கு சிலை இருக்கும். அருஞ்சுனை காத்த ஐயன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்துல சுனையில எல்லாம் விஷத்தை கலந்துருவா போர் காலத்துல. இதை குடிச்சிட்டு ஜனங்கள்லாம் பாவம் இறந்து போயிடும். அது மாதிரி விஷத்தை கலக்கும் போது போராடி அதுக்காக உயிரை தியாகம் பண்ணி அந்த வீரனுக்கு அங்கேயே சிலை வச்சிருப்பா. அதான் அருஞ்சுனை காத்த ஐயன். நாற்று கொடுத்த ஐயன். நாகப்பட்டினத்து பக்கத்துல திருவாரூர் போற ஒரு வழி இருக்கு. அந்த வழியில கடம்பன்குடி அப்படின்னு அங்க ஒரு ஐயனார் கோயில் இருக்கு. அந்த ஐயனார் கோயில்ல பாத்தீங்கன்னா முடி கொடுத்த ஐயனார். என்னப்பா முடி அப்படின்னு கேட்டா அந்த ஊர்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஊர்ல வெள்ளம் வந்துருத்தான். அந்த வெள்ளத்தினால அந்த பயிரெல்லாம் நாசமா போயிடுது. அப்ப அந்த அழிவு தான் ஜனங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, உணவுப் பொருள் இல்லாம போயிடுவாங்க. அப்ப முடி அப்படின்னா நாத்து அப்படியே கொத்து கொத்தா கொடுத்தாராம், முடி கொடுத்த ஐயனார். அப்போ நேரடியாகவே வந்து அதை கடவுளா அப்படி வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த கடன் இருக்கு. ஒண்ணு தெய்வம், குலதெய்வத்தை கும்பிடுறது, ஒண்ணு தென்புலத்தார் இறந்தவர்களை கும்பிடுறது, ஒண்ணு தியாகிகள் ஊர்ல இருக்கக்கூடிய கிராம தேவதை, அந்த ஊருக்கோ அந்த நிலத்துக்கோ அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கோ நன்மை செய்தவர்கள், தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் அப்படின்னு சொல்லுவோம். விருந்து அப்படின்னா அதிதி உபசாரம், அதிதி தேவோபவ அப்படின்னு. தெய்வம் திடீர்னு யாரோ ஒருத்தர் மாதிரி வந்து நமக்கு முழுவதுமாய் உதவிட்டு போகும், கடவுள் மாதிரி வந்து வேலை செய்யறாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இந்த தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் அப்படிங்கிறது நம்ம கடன் பட்டிருக்கோம். அதாவது தென்புலத்தார்னா இறந்தவருக்கு செய்யறது, தெய்வம்னா குலதெய்வ பூஜை பண்றது, விருந்து அப்படின்னா விருந்தோம்பல், நமக்கு முன்ன பின்ன தெரியாதவாளுக்கு நாம செய்யணும். ஒக்கல் அப்படின்னா முறை செய்யறதுன்னு சொல்றாளோ இல்லையோ, நம்ம ஊர் பக்கம்லாம் முறை என்ன, இப்ப மாமா மருமவ சம்மந்தி ஏதோ ஒரு நல்லது கெட்டது அவளுக்கு போய் நம்ம வந்து சில சீர் வைக்கணும். இப்ப வந்து ஒரு பொண்ணு பெரிய விழா இருக்கா அப்படின்னா அத்தை போய் பார்த்துட்டு வரணும்னு விதி வச்சிருக்காளோ இல்லையோ, அதுதான் ஒக்கல். அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் தான் அப்படிங்கிறது என்னன்னா சிவபூஜை எடுத்துக்கிறது, தன்னைத்தானே தன்னுடைய ஆத்ம விருத்திக்காக ஒரு சாமியை கும்பிடுறது. சிவபூஜையோ வைஷ்ணவர்கள் விஷ்ணுவை எடுத்துக்கிறா, சாக்தர்கள் இந்த பஞ்சாயதன பூஜை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறா. எல்லாருக்குமே தான்னு ஒரு பண்பு இருக்கு. இந்த ஐந்துக்கும் நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இதுதான் கடன்னு சொல்லுவோம். இந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த பஞ்சமிங்கிற தேவதையை வணங்கியிருக்கா. இது வந்து ஐந்து தேவதை அப்படின்னு சொல்லப்படுறது. பஞ்சமிங்கிற பேர் வாராகிக்கு இருக்கு. இந்த வாராகி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பன்றியின் முகத்தோடு கூடிய ஒரு அம்பாள். இந்த வராகங்கிறது பூமி சக்தி. பூமிய அரசர்கள் இந்த வராகி தேவியை மிகுதியாக போற்றி வணங்கி இருக்கிறார்கள். அவர் இந்த வராகி தேவியை சப்த மாதர்கள்ல ஒருத்தராகவும் இந்த வராகி தேவி இருக்கா. அவர் தனியாகவும் பிரத்யேகமா கேவலாலயங்களை ஏற்படுத்தி இந்த வராகி தேவியை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இந்த வராகி தேவி அப்படிங்கிறவ பூமியினுடைய அம்சமா இருக்கிறதுனால பூமி செல்வத்தை வாரி வழங்குவார். அதாவது நிலம் சார்ந்த ஒரு விளைச்சல் அதிகமாகும் இந்த வராகி தேவியை கும்பிட்டா.
அதுக்கு அடுத்தபடியா என்ன ஆகும்னா, அரசர்கள் பூமி லாபத்தை விரும்பி படையெடுத்து செல்வார்கள். அந்த பூமியை பெறுவதற்காக இந்த வராகி தேவியை வணங்கி இருக்கிறார்கள். இப்ப ராஜராஜ சோழன் கோயில் கூட இந்த வராகி தேவி ஒண்ணு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுக்கு சான்றா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் என்னன்னா, அவர்கள் சண்டையிட்டு கிழக்க போறோம் போராடி போகும்போது அந்த பூமி அவளுக்கு சொந்தமா இருக்கு. அதனால அந்த வராகி தேவியினுடைய அருள் மிகச்சிறப்பானதாக இருக்கும். இப்ப நம்ம நவீன காலத்துல, அந்த காலத்துல பூமி லாபத்துக்காக வணங்கியிருக்கா, நெல்லு நன்னா விளையணும்னு விளையிருக்கா. ரெண்டாவது ரத்தனத்துக்கெல்லாம் அதிதேவதை, நவரத்னத்துக்கும் இதுதான் அதிதேவதை. பூமியிலேருந்து விளையக்கூடிய அத்தனை ரத்தனங்களும் அவளால் வாரி வழங்கக்கூடியது, செல்வ மிகுதியை தரக்கூடிய இந்த வராகி தேவி. அவளுக்கு பஞ்சமி திதியில தான் பூஜை போடுறதுன்னு வழக்கம் இருக்கு போல இருக்கே. அந்த திதிய மையமா வச்சு அவ பஞ்சமி திதியிலே வழிபடப்பட்டதனால் பஞ்சமின்னே பேரு அவளுக்கு போய் சேர்ந்திருக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 5 தேவதைகள் சண்மத ஸ்தாபனத்துல ஒரு சாமியை தவிர 5 தேவதை பஞ்சாயத்தன பூஜைன்னு சொல்றோம் இல்லையா, அதுல 5 சக்திகளை சொல்றா. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார சிரோபாவ அனுகிரக சக்தி. அந்த 5 சக்தியை பூஜை பண்ற ஒரு பண்பு இருக்கு. சில இடங்கள்ல தான் இது வழக்கத்துல இருக்கு, சில இடங்கள்ல வழக்கத்துல இல்லை. அந்த வடக்கத்தி பக்கத்துல இந்த பஞ்சமி தேவி பெரும்பாலும் வணங்கப்படுகிறாள். எது எப்படி இருந்தாலும், அது வராகி வடிவமாக இருந்தாலும் சரி, இல்ல 5 சக்திகளின் ஒன்று சேர்ந்த வடிவமாக இருந்தாலும் சரி, இல்ல பஞ்சமி திதி என்று வழிபடுவதனால் அந்த பெயர் கொண்ட கால தேவதை திதி நித்யா தேவதையாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்கும் சிறப்பா பஞ்சமி பைரவி அப்படின்னு அபிராமி பட்டர் மிகச் சிறப்பா சொல்றார் தசமகா வித்தியில. இது வந்து படித்தரமான சொல்றது. அம்பாளோட அனுகிரகம் வந்து படிப்படியா கிடைக்கும். ஒரு குழந்தை வளர்ற மாதிரி நம்மளை வளர்க்குறா. ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு தேவதை முன்னின்று அனுகிரகம் பண்ணி 11வது நிலையில உத்தமமான அந்த ஞானத்தையும் இந்த உலகியல் செல்வம் அனைத்தையும் தரவல்லது இந்த வழிபாட்டு முறை. அதுல அபிராமி பட்டர் மிகச்சிறப்பாக இந்த பஞ்சமியை பற்றி சொல்லி இருக்கிறார். அவர் வழிபட்டு பேரும் பெற்றிருக்கிறார். என்ன காரணமோ அப்படின்னு கேட்டா, அவளுக்கு நிலம் கொடுத்துருக்கா இந்த ராஜா. அந்த காலத்துல என்னதான் இருந்தாலும் நம்ம வாழக்கூடிய காலத்துல என்ன முன்ன நெல்லு, சுந்தரர் காலத்துல கூட நெல்லு பஞ்சமா இருந்திருக்கு. பக்கத்துல உள்ளவா நெல்லு கேட்டு நெல் மழை பொழிஞ்சதெல்லாம் சேக்கிழார் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அந்த மாதிரி ஒரு அவ என்ன இருக்கோ அந்த காலத்துல அந்த சாமியை கேட்டு அந்த மனிதர்கள் அதை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதனால அந்த பஞ்சமி தேவியானவள் ஒரு காமிய பலனை தரக்கூடியவள், 5 கடனை நிவர்த்தி பண்ணக்கூடியவள். இன்னொன்னும் இந்த பஞ்சமிக்கு ஒரு பேர் இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரம்மாவனுடைய மனைவி சரஸ்வதி, விஷ்ணுவனுடைய மனைவி லக்ஷ்மி, ருத்ரனுடைய மனைவி கௌரி, ஈஸ்வரனுடைய மனைவி மகேஷி, சதாசிவனுடைய மனைவி மனோன்மணி, இவர்கள் ஐவரும் சேர்ந்து அனுகிரகம் பண்றத பஞ்சமின்னு சொல்லலாம். இவ்வளவு கருத்து இந்த பஞ்சமிங்கிற ஒரு நாமாவளிக்குள்ள இருக்கு. இதை சொல்லி அனைத்து நலன்களையும் பெற முயல்வோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி அஸ்து.